Ayyanar Thunai serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சேரன் வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. மனசு மாறி நிலா இங்கேயே இருந்தால் எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கும்னு நல்லா சொல்லிட்டு சேரன் ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தமாகவும் யோசிச்சுட்டு ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது என்ன ஏதுன்றது எதுவுமே தெரியாமல் ஒரு பக்கம் குழப்பத்துலேயும் வந்து சேரன் வந்து இருக்காங்க. அப்போ சேரன் கிட்ட வந்து சோழன் வந்து சொல்கிறாங்க, அண்ணா நீ எதை நினச்சும் கவலைப்படாமல் இரு, எல்லாமே நல்லபடியாக நடக்கும், எனக்கு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா நிலா இங்கே விட்டு வேற எங்கேயுமே போக மாட்டா, அவ மேலே எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கான்ஃபிடென்ட் இருக்குன்றாங்க. ஏய் நீ இப்படி சொல்லி சொல்லி தாண்டா நம்ம குடும்பம் இப்ப எப்படிப்பட்ட நிலையில இருக்க தெரியுமா, தம்பிங்களுக்கெல்லாம் என்ன சொல்லி சமாதானப்படுத்துறதுன்னே தெரியாம நான் ரொம்ப வருத்தத்துல இருக்கேன், எதுக்காக சமாதானப்படுத்தணும், இங்க பாருங்க நிலாவுக்கு வேணும்னா இந்த கல்யாணத்துல சம்மந்தம் இல்லாம இருந்திருக்கலாம், ஆனா நான் வந்து அவ மேல உயிரை உயிரா தான் காதலிக்கிறேன், கண்டிப்பா அவ என் காதலை புரிஞ்சுப்பா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சேரன், அப்படி நடந்தா கூட எனக்கும் சந்தோஷமா தாண்டா இருக்கும், ஆனா அப்படி நடக்குமாங்கிறது தெரியலையேன்றாங்க. ஏன் நடக்காது, கண்டிப்பா நடக்கும், நீ கவலைப்படாம இருன்னு சொல்லிட்டு அங்க வந்து சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோழன் நினைச்சபடி எல்லாமே நடக்குமா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.